ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போதுதான் தங்க புதையல் கிடைக்கிற யோகம் உனக்கு வந்திருக்கு. இத்தனை நாளா நீ எப்படி எப்படியோ எது எதுக்காகவோ கஷ்டப்பட்ட, எல்லாத்தையும் தாண்டி இப்போ உன் வாழ்க்கையை நீ சிறப்பா ஜெயிப்பா ஜொலிப்பா வாழும்படி உனக்கான புதையலை உன் கைகளில் ஒப்படைக்க இந்த வராகி அம்மா வந்துட்டேன் என் செல்லமே. இனி உனக்கு எது தேவைனாலும் என்கிட்ட மட்டுமே வந்து கேளு. ஆனால் நீ எதையுமே கேட்கறதுக்கு முன்பாகவே உன் மனசை அறிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு உனக்கு தேவையான அனைத்தையும் நானே உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீ எங்கே இருந்தாலும் என்ன செஞ்சாலும் அதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எல்லா இடங்களிலிருந்தும் உன்னை அரவணைத்து கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா நீ சிந்திக்கும் விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு அதை உன் வாழ்க்கையில செயல்படுத்தி கொடுத்துருவேன். நான் சொல்றது எப்போவும் ஒன்னே ஒன்று தான், நீ எப்போதும் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கணுங்கிறது தான். ஏன்னா மனசுல கவலையும் குழப்பமும் வருத்தமும் வேதனையும் வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் மனசு மகிழ்ச்சியாக இருந்ததுன்னா வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அல்லவா? மன மகிழ்ச்சி தான் உன்னை பாதுகாப்பாக வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புத விஷயம். மனசு மகிழ்ச்சியாக இருந்தா வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நன்மைகளாக நடக்கும். உன் மனதில் இருக்கும் இந்த வராகி அம்மாவையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் உனக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொண்டாதே. அனைத்து விஷயங்களையும் சரியான நேரத்தில் சிறப்பாக உன் கைகளில் நான் வந்து ஒப்படைக்கிறேன். சந்தோஷமாக உன் மனசை வச்சுக்கிறதும் கவலைகளோடு இருப்பதும் உன் கைகளில் தான் இருக்கிறது. அதனால எப்போதும் உன் மனநிலையை நீ மகிழ்ச்சியாக வச்சுக்க முயற்சி செய். உன் பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நல்லபடியாக நிறைவேற்றித்தர இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். கொஞ்சம் நீ பொறுமையாக காத்திருந்தினா கைமேல் உனக்கு பலன் கிடைக்கும். உன் வாழ்க்கையில அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கேன். எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் இருக்கிறதல்லவா? நீ அவசரப்படாம பொறுமையாக இரு. அவசரப்பட்டால் உன் நிம்மதிதான் தொலையுமே தவிர உன் வாழ்க்கையில எதுவும் கிடைக்காது. அதனால எதையும் யோசிச்சு செயல்படு. என்னை நம்பி நீ எந்த காரியத்தை செய்தாலும் அதை நல்லபடியாக நன்மையாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்கு தேவை பொறுமையும் நிதானமும் தான். எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. எவ்வளவு பெரிய கடலா இருந்தாலும் அந்த கடலுக்கு ஒரு கரை இருக்கதானே செய்யும். அதே போலதான் இப்போது நீ சந்திக்கும் எல்லா துயரங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. நீ நிம்மதியா மகிழ்ச்சியா வாழும்படி இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செஞ்சு தரதான் போறேன். நீ போகிற பாதை உனக்கு நல்ல பாதையாக ஒளி நிறைந்த பெரிய பாதையாக இருக்கும்படியும் நீ போகும் பாதையிலேயே உனக்கு புதையலும் பொக்கிஷமும் அதிர்ஷ்டமும் உண்டாகும்படி இந்த வராகி அம்மா செய்யதான் வந்திருக்கேன் என் செல்லமே.
நீ எப்போதும் மனசை மட்டும் விட்டுறக்கூடாது. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில முன்னேறுவோம், ஜெயிப்போன்ற நம்பிக்கையோட இரு. அந்த நம்பிக்கையின் மூலமாகவே உன் வாழ்க்கையில நான் அதிசயங்களை நடத்தி கொடுப்பேன். நீ வேணா பாரு, கூடிய சீக்கிரம் நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு அதிசயமான நல்ல மாற்றங்களை நான் வரவழைப்பேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பதால இனிமே நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உன் துன்பங்கள் அனைத்தையும் போக்கி துயரத்தை நீக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். நீ எதற்காகவும் கண்ணீர் விட்டு கதறி அழுக வேண்டாம். எப்ப பார்த்தாலும் உன் பிள்ளைகளை பத்தியே நீ யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. அவங்க நல்லா படிக்கணும், அவங்க நல்ல வேலைக்கு போகணும், அவங்களுக்கு நல்லபடியா திருமணம் ஆகணும்னு உன் பிள்ளைகளை பத்தி யோசிச்சு அவங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரணும்னு கவலைப்பட்டதெல்லாம் போதும். முதல்ல உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் நீ என் பொறுப்பில் தானே விட்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அவர்களை பற்றி கவலை கொண்டு கஷ்டப்படணும்? எல்லாருடைய வாழ்க்கையையும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். கண்டிப்பா உன் கஷ்டங்கள் அனைத்தும் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும். நீ வேண்டி கேட்ட அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் உனக்கு சிறப்பா நடத்தி கொடுத்துட்றேன். இன்னும் இன்னும் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கும் சந்தோஷமா ஆனந்தத்தை அனுபவித்து வாழ்வதற்கும் நான் உனக்கான எதிர்காலத்தை சிறப்பானதாக அமைச்சு தரப்போறேன். உன் பிள்ளைகளின் வாழ்க்கை தான் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வரவழைக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது உன் பிள்ளைகளுக்கு நான் நல்லது செய்யாமல் விட்டு விடுவேனா என்ன? நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. எல்லாவற்றையும் இந்த வராகி அம்மா நான் சரி செய்கிறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து உன் பிள்ளைகளும் உன் வாழ்க்கையும் உன் குடும்பமும் நல்லபடியா நிம்மதியா மகிழ்ச்சியா மனநிறைவோட வாழும்படி உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுக்கிறேன். உன் பிள்ளைகள் நல்லபடியா வளர்ந்து முன்னேறி உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வசதியாகி அதன் மூலமாக நீ ஒளியான ஒளிமயமான பிரகாசமான வாழ்க்கையையும் நிச்சயமாக வாழுவாய் என் செல்லமே. அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க தயாராக இரு. கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்டது போல உன் குடும்பத்தின் எதிர்காலம் சிறப்பானதாக மாறப்போகுது. எல்லாவற்றையும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் கைகளில் நான் கொடுக்க போறேன். ஒவ்வொரு நாள் விடியலும் உன் மனசுல வரக்கூடிய எண்ணங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். இந்த நாள் நல்ல நாளா இருக்கணும், இன்னைக்கு நான் எதிர்பார்த்த நல்லது நடக்கணும், என்னுடைய காரியங்கள் வெற்றிகரமாக முடியணும்னு தானே கேட்குற. இந்த நல்ல நாளில் நானே உனக்கு துணையாக இருந்து வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் செஞ்சு கொடுத்துட்றேன். நீ எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டாதான் நம்பிக்கையோடு இருக்க முடியும். அந்த நம்பிக்கை தான் உன்னை தைரியமாக மாத்துமேன் செல்லமே.
உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உன்னை அதிலிருந்து காப்பாற்ற இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையும் உயர்வும் என் அருளால் நல்லபடியாக மாறும். கவலைப்படாத கவலைப்படாதன்னு நான் உனக்கு என்னதான் ஆறுதல் சொன்னாலும் நீ கவலைப்படுவதை நிறுத்தவில்லை. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா கர்ம வினைகளால் நீ கஷ்டப்பட நான் விட்டுட மாட்டேன். உனக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னா ஒரு தாயாக நான் இருந்து அதை சரி செஞ்சு நிச்சயமா உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன். எல்லா துன்பங்களையும் அழித்து உனக்கான நன்மைகள் செய்வதற்காகவும் உன் தேவைகளை புரிந்து உன்னை வழிநடத்தவும் வாழ்க்கைக்கானதை தருவதற்காகவும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக நான் செய்து தருவேன். உனக்கு தாயாக இருந்து உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைச்சு தரப்போறேன். இந்த மாசம் இப்போது ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் சோதனையாக கஷ்டமாக இருப்பதை போல உனக்கு தோன்றினாலும் நடுப்பகுதியில வெற்றி வரும், அப்புறம் சந்தோஷம் வரும், அப்புறம் மன நிறைவு வரும். இந்த வருடமும் இந்த மாதமும் முடியும் போது உன் கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் கூட அனைத்துமே முடிஞ்சு போயிருக்கும் என் செல்லமே. உன் உழைப்பாலும் என் அருளாலும் இப்போது நீ முன்னேறுவதை இங்கு யாராலும் தடுக்க முடியாது. அதனால நீ பயப்படாம சந்தோஷமா இரு. எந்த சந்தேகமும் உனக்குள்ள வர வேண்டாம். உன் மனசை மட்டும் நீ நிம்மதியா வச்சுக்கிட்டினா இந்த மாதத்திலேயே உன் வாழ்க்கைக்கான புது வாய்ப்புகளையும் நம்பிக்கையை தரும் விஷயங்களையும் நான் உனக்கு செஞ்சு கொடுத்துருவேன். இந்த மாதம் ஒரு சிறப்பான காலமாக உனக்கு மாறப்போகுது. என் மேல நம்பிக்கை வைத்த என் அன்பு பிள்ளையான உன்னுடைய கையை நான் ஒருபோதும் விடமாட்டேன் என் செல்லமே. என்னை நம்பும் உன் வாழ்க்கையை ஒளி நிறைஞ்சதாக மாற்றி உன் எண்ணங்களை வண்ணங்களாக அழகாக மாற்ற போறேன். நீ செய்த ஒவ்வொரு சின்ன முயற்சிகளுக்கும் சேர்த்து இப்போது உனக்கான மாபெரும் பலனை கொடுக்க போறேன். மனசளவுல எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக யோசி. நல்ல சிந்தனையோட நல்ல செயல்களை நீ செய்ய ஆரம்பிக்கும் போது வாழ்க்கை தானாகவே மகிழ்ச்சி உள்ளதாக மாறிடும். இந்த வெளி உலகம் எந்த விதத்திலும் மாறாது, யாரும் மாறவும் மாட்டாங்க. உன்னால இந்த உலகத்தை மாற்றவும் முடியாது. வேணும்னா உன் உள்ளத்தில் நீ சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கொள். யார் என்ன செஞ்சாலும் சொன்னாலும் நான் எதையும் கண்டுக்க மாட்டேன், காதுல வாங்கிக்க மாட்டேன். ஏன் தேவையில்லாம அடுத்தவங்க வார்த்தைகளை நான் சுமந்து யோசிக்கணும், கவலைப்படணும்னு யோசிச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வா. நீ எடுக்கும் நல்ல முடிவுகள் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றும். என்னுடைய ஆசீர்வாதத்தை உனக்கு அள்ளி கொடுத்து நானும் உன் வாழ்க்கையை இனிமையானதாக மாற்ற போறேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களின் மூலமாக உனக்கான நல்ல பாதையை நான் உருவாக்கி தர்றேன். அந்த பாதையில் நானும் உன்னுடனே சேர்ந்து ஒன்றாக நடந்து நீ எதிர்பார்க்கும் வெற்றிகளை உன் கைகளில் கொடுப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு எந்த முயற்சியை செஞ்சாலும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்.
உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நீ எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எந்த அளவுக்கு அவங்கள புரிஞ்சு நெருக்கமாக இருக்கணும், எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட உரிமை கொடுக்காம விலகி இருக்கணுன்றத முதல்ல புரிஞ்சு நடந்துக்கோ. ஏன்னா நீ யாரை முழுசா நம்பி உரிமை எடுத்து பேசுறியோ அவங்க திடீர்னு உன்னை தூக்கி எறிஞ்சு உன்னை உதாசீனப்படுத்துறாங்க. யாரை ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிட்டு அல்லது பயந்துக்கிட்டு ஒதுங்கி நிற்கிறியோ பார்த்தா அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஏன்னா மனிதனுடைய மனசும் சூழ்நிலையும் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நீ நினைப்பது போல, நீ எதிர்பார்ப்பது போல இங்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உனக்கு இங்கு யாரும் எதிரி இல்லை என் செல்லமே. அடுத்தவங்களுக்கு நீ நல்லதே செஞ்சாலும் கூட எல்லாரும் உன்னை சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால நீயே தப்பான விஷயங்களை தவறா செஞ்சு உனக்கு தெரியாம அறியாமையால அப்பாவி தனத்தாலே எதையாவது செஞ்சு உனக்கு நீயே எதிரியாகிவிட வேண்டாம். எப்போதும் யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பது மட்டும் நல்லதல்ல, உனக்கே நீ ஏதாவது தப்பான விஷயங்களை பேசாமலும் செய்யாமலும் இருப்பதுதான் உனக்கு நல்லது. அறிவில்லாம புத்திசாலித்தனம் இல்லாம அப்பாவியா மனசுல பட்டதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீன்னா பிரச்சனைகள் தான் வந்து சேரும். முதல்ல இந்த உலகத்தையும் அதில் வாழும் மனிதர்களையும் புரிஞ்சுக்கிட்டு உன் மனசை தெளிவா வச்சுக்கிட்டு யாரை நம்பணும் யாரை தூரத்துல வைக்கணுன்றதை புரிஞ்சுக்கோ. அப்போதுதான் உன் வாழ்க்கை புத்திசாலித்தனமாக நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். உன் வார்த்தைகளை எங்கே பயன்படுத்தணும், எங்கே மௌனமாக இருக்கணுன்றதை புரிஞ்சுக்கிட்டினா உன் பாதை பாதுகாப்பாக இருக்கும் என் செல்லமே. நீ எப்போதும் விழிப்போடு கவனத்தோடு உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை பார்த்துக்கிட்டே இரு. இந்த உலகம் ஒன்றும் உனக்கு எதிரி அல்ல, உனக்கு துணையாக இந்த வராகியம்மா நான் இருக்கேன். இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் நீ எதையும் கண்டுகொள்ளவோ கவலைப்படவோ செய்யாமல் நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. நான் போட்ட திட்டப்படி உன் வாழ்க்கை பயணம் தொடர்ந்து இருந்தாலே கண்டிப்பா நீ முன்னேற முடியும். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் தவறாக பேசினாலும் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமா ஒதுங்கி நின்னுடு. மறுபடியும் மறுபடியும் அவங்க கிட்ட போய் பேசுறதும் சொந்தம் பந்தம் பாசம்னு அவங்க கூட சேர்ந்து நிற்கிறதும் உனக்கு இன்னும் அவமானத்தை தான் தேடித்தரும். அவங்களும் உன்னை தப்பாவே தாழ்த்தியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால யார் உன்னை தப்பா பேசினாலும் தாழ்த்தி பேசினாலும் அவமானப்படுத்தினாலும் உடனே அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்க கத்துக்கோ. தேவைப்படாத வரைக்கும் உன்னை ஒதுக்கி வைப்பாங்க. தேவைனா ஓடி வந்து உன் காலில் விழுந்து வணங்குவாங்க என் செல்லமே. உன்னை தேவை அவங்களுக்கு இருந்ததுன்னா ஓடி வந்து உன்னை பற்றி புகழாக பாராட்டுவார்கள். அப்படி யார் உன்னை தேடி ஓடி வந்து புகழ் பாடினாலும் நீ மயங்கிவிட வேண்டாம் என் செல்லமே. உன்னை விலக்கி வைத்தவர்களுக்கு எப்போது உதவி தேவைப்படுதோ அப்போது அவர்கள் உன்னை தேடி ஓடி வரும்போது நீ அவர்களை ஒதுக்கி வைக்க தயாராகு. ஏன்னா அவங்க வழியிலேயே போய் அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு உண்மையான புரிதல் வரும், அறிவு வரும், தெளிவு வரும். நான் சொல்றத நல்லா ஞாபகம் வச்சு.